என்னுடைய இதயம் அப்படியே முழுசாக இருக்கு. இது மான் இறைச்சி, இது மர இறைச்சி. பாருங்க. Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. வழமை போல் இந்த கிழமை எங்கட கடைக்கு என்னென்ன இறைச்சி வந்திருக்கு என்ற சம்மந்தமான வீடியோ. அதோட எனக்கு இன்னும் ஒரு சேனல் இருக்குது. எந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த சேனலை தான் எல்லாரும் மணி அடிச்சு அடிச்சுட்டு போறீர்கள். இந்த சேனல் வெரி சீக்கிரம் க்ளோஸ் பண்ண போகிறாங்க. காரணம், ரெண்டு வீடியோ போட்டதால் அந்த வீடியோவுக்கு ரிப்போர்ட் அடித்து என்ன என்ன ஒன் சைடாக லவ் பண்ணுறார்கள், கூட அவருடைய கிஸ் அடித்து அது ரிப்போர்ட் ஆகி அந்த ரிப்போர்ட் இந்த சேனலை தூக்குற மாதிரி இருக்குது. அதால் இன்னும் ஒரு சேனல் இருக்குது, Keddije Kiliயண்டு. இந்த சைடில் அந்த சேனல் இந்த நேம் ஃபுல்லாக போட்டு விட்றேன். இந்த சேனலை பார்க்குற நீங்கள் தயவு செய்து அந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். திடீரெண்டு இந்த சேனல் இல்லாமல் போச்சுண்டா அந்த சேனலில் தான் வீடியோ போடுவேன். அதோட இந்த வேலை செய்கிறவங்க திரும்பி திரும்பி பார்க்குறாங்க இல்லையான்னு சொல்லி ஒரே கம்ப்ளைண்ட் வார கஸ்டமர்லாம். அதுக்காக இதில் ஒரு மணி ஒன்று கட்டி வச்சுக்கிறேன். இந்த மணியை இப்படி அடிச்சிங்கன்னா திரும்பி பார்ப்பாங்க. வாரம் கஸ்டமர் வராங்க, ஒரு கட்டை வயிறு ஆம்பி கஸ்டமரை சேவ் பண்ணி போட்டு தந்துவோம். கஸ்டமரை சார்ஜ் கேமராவுக்கு பின்னால் விட்டுட்டு அடிய மணியை அடித்து அடித்து ஒரு வீடியோவை மிச்சத்தை கண்டினியூ பண்ணுவோம். இவங்க திரும்பி பார்க்காட்டி மணி அடியுங்க, இல்லையோட்டிக்கு இந்த காயத்தை காலாட்டி எங்கேயா காட்டி விட்றேன். எங்கேயாண்டு நீங்களே சொல்லுங்க ஒரு கொமெண்ட்ஸில். வேறு என்ன கடைக்கு எல்லாமே இருக்குது. படிகள் பிஸியாக இருக்கிறதால நானே தூக்கி காட்டுறேன். நல்ல மர இறைச்சி இப்போ தான் வட்டி பேக் பேக் பண்ணிக்கிறாங்க பாருங்க. ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ க்ளீனாக, கொஞ்சம் க்ளீனாக நல்லா செய்கிறாங்கன்னு நாளைக்கு வேலை செய்ய விட்ருவாங்க. வடிவா நீட்டாக வட்டி பேக் பண்ணி வச்சுக்கிறாங்க மர இறைச்சி. அதே மாதிரி ஊராட்டு பங்குறைச்சி, ஊராட்டு பங்குறைச்சி ரெண்டு வச்சுக்கிறாங்க பாருங்க. நல்ல ஊராட்டு பங்குறைச்சி இருக்குது. அதே போல் எங்கள்கிட்ட மணிக்குடலும் இருக்குது, அவிச்ச குடலும் இருக்குது. இது சிறு குடல், இது நோம குடலை க்ளீன் பண்ணி மஞ்சள் போட்டு அவிச்சிருக்கு. சிறு குடலும் இருக்குது. மற்றது மான் இருக்குது பாருங்க, மான் இறைச்சி. இந்த மானையும் மரையும் தான் வடிவாக காட்டணும். என்ன சில இடத்துல மானையும் மரையும் எல்லாம் வெட்டி ஒண்டா காட்டுறவங்க அது வேறு இது வேறு என்று காட்டுறதுக்கு. இது மான் இறைச்சி, இது மர இறைச்சி. பாரு கலரையும் பார்த்தீங்கன்னா தெரியும். மற்றது ஆட்டு தலை அப்படியே வெட்டி முழுசாக வெட்டி அப்படியே பேக் பண்ணி வச்சிருக்கு. சூப்பராக இருக்குது ஆட்டு தலை. இங்கால சேவல், ஆட்டுத்தலை சேவல். வேறு மாட்டின் சிவரொட்டி கனகாலத்துக்கு பிறகு வந்திருக்குது.
சிவரொட்டி மாட்டின் பிட்டிய சிவரொட்டியை மடித்து வச்சிருக்குது. சிவரொட்டி நிறைய பிரச்சனைகளுக்கு நல்லா பிளட் சம்பந்தமான வருத்தங்கள் அவ்வளோத்துக்கும் பெஸ்ட். அதிலே மாட்டு சிவரொட்டி என்ன பெஸ்ட். சிவரொட்டி என்ன சொல்கிறது, பொம்பளை பிள்ளைகள் ப்ளீடிங் பிரச்சனை அப்படியான பிரச்சனைகள்லாம் சிவரொட்டி நல்லது. அயன் குறைபாட்டுக்கு எல்லாமே பெஸ்ட். தமிழ்நாட்டுக்காரருக்கு தான் தெரியும். கனவேர் கேட்குறீங்கள், நான் சுவரொட்டி ஒன்று சொன்னோன்னே இதை எங்களோட ஈழத்தமிழில் இப்படி சொல்கிறேன், ஈழத்தமிழில் மண்ணீரல்னு சொல்கிறது அல்லது கல்லீரல்னு சொல்கிறது, ஆங்கிலத்தில் ஸ்பிளிண்ட்னு சொல்கிறது, மாட்டின் ஸ்பிளிண்ட். அவ்வளவுக்கு மெடிசின். மற்றது இது காட்டுக்கோழி முழுசாக இருக்குது, அதே போல் வெட்டியும் இருக்குது. எந்த செல்ல குஞ்சு அளவு சொல்கிறேன் நான், இறைச்சி புரிம்பா சத புரிம்பா இந்த காட்டுக்கோழியை வெட்டி வையுங்கோண்டு எந்த செல்ல குஞ்சுகள் அப்படியே கொத்தி பேக் பண்ணி வச்சிருக்கிறேன். எந்த செல்ல குஞ்சுகள் இதை சின்னனா இறைச்சி புரிம்பா சத புரிம்பா வெட்டி வைங்கோ அப்படின்னா தான் கஸ்டமர் விரும்பி வாங்கினோம். இது மாட்டின் ஈரல் ஒரு கிலோவாக வெட்டி பேக் பண்ணியிருக்கு. அங்கே நிறையவும் இருக்குது. வேறு என்ன தர போகிறீங்க? இது ஆட்டினுடைய சிவரொட்டி ஸ்பிளிண்ட். சிவரொட்டி வேணுமானாக்கள் வந்து வாங்குங்கோ, வந்திருக்குது. ஆட்டினுடைய சிவரொட்டி ஸ்பிளிண்ட் நிறைய இருக்குது. எவ்வளோ ஐயா இருக்குது? என்ன உங்களுக்கு எவ்வளோ இருக்குது? ஆ ஒரு ஒரு எட்டு கிலோ அளவில் இருக்குது. வேறு என்ன தர போகிறீங்கள்? அந்த மாட்டின் இதயத்தை தாங்க, முயலை முயலை தாங்க, மாட்டின் இதயம் தாங்க, முயல் தாங்க. இது வந்து காட்டு முயல் அப்படியே ரெடியாக பேக் பண்ணி வச்சிருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது காட்டு முயல். பாருங்கள் காட்டு முயல் இது அப்படிங்க. இது மாட்டினுடைய இதயம் அப்படியே முழுசாக இருக்குது. அவ்வளவும் சதை தான். வந்து வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க. மற்ற ஆட்டு இதயம் எல்லாமே இருக்குது. மாட்டிறைச்சி இருக்குது. எரு இது ஆட்டின் இதயம். மற்றது மா ஓகே மற்ற இருக்கட்டும். மாட்டிறைச்சி இருக்குது. மெயின் எங்கள்கிட்ட பண்டி இறைச்சி. பண்டி இறைச்சி தான் எங்களோட கடையில் மெயின் ஹைலைட்டான ஐட்டம். திறமா எல்லாருமே பண்டி இறைச்சி கண்டே ஒரு க்ரௌட் வர்றது. இங்கே பாருங்க காட்டையா, பண்டி இறைச்சி நல்ல வடிவாக வெட்டி பீஸ் பீஸாக வச்சுக்கிறாங்க. நீங்கள் விரும்பின அளவுக்கு பீஸை கேட்டு வாங்கி கொள்ளலாம். இல்லை எங்களுக்கு இதில் உள்ள மாட்டிறைச்சி ஏன்னா பண்டி இறைச்சி வேண்டாம், எங்களுக்கு ஒரு ஐம்பது கிலோ வேணுமெண்டா கூட உள்ளுக்கு தருவாங்க. இல்லை அஞ்சூறு கிலோ வேணுமெண்டா கூட படியால் உள்ளுக்கு இருந்து வட்டி தருவாங்க. வாங்க உள்ளுக்கு காட்டுறேன். உள்ளுக்கு காட்டையா தம்பி, உள்ளுக்கு காட்டுங்க. உள்ளுக்கு காட்டுங்க எவ்வளோ காரம் உள்ளே போங்க. உள்ளுக்கு இந்த இதில் உள்ளது இந்த முதலாவதாக உள்ளது மர, அங்கால மான், அங்கால தொங்கல்ல உள்ளது அவ்வளவும் ஊராடு. இங்கே முன்னுக்கு தொங்குறதும் ஊராடு. அங்கால பின்னுக்கு அவ்வளோ பண்டியெல்லாம் எத்தனை கிலோ வேணும்? அஞ்சூறு கிலோ வேணுமா, ஆயிரம் கிலோ வேணுமா, எத்தனை கிலோ வேணுமெண்டான அள்ளி குமிச்சு வச்சுக்கிறோம். நீங்கள் கேட்குற அவ்வளவும் எடுத்துக்கொள்ளலாம். கடைகள் வச்சுக்கிறார்கள், தமிழ் கடை வச்சுக்கிறார்கள். உங்களுக்கு எல்லாம் விதம் விதமாக ஆர்டர் வேணும், தமிழ் கடையில் கொண்டு வச்சு விற்க போகிறீங்கன்னு சொன்னால் கூட எங்கள்கிட்ட கேளுங்கோ. அத்தோட அஹ், அந்த அங்கே அந்த தலைவர் சம்பந்தமான ஒரு புத்தகம் உண்டு எங்கள்கிட்ட கிடக்குது. அந்த புத்தகம் வேணுமெண்டா எடுக்கலாம், அங்கே முன்னுக்கு இருக்குது. எங்களோட கடையில் வைக்கிறோம். தலைவர்கிட்ட தலைவர் எந்தெந்த நாடுகளுக்கு கடிதங்கள் எழுதினவர், அவற்றை மாவீரர் நாள் உரை எல்லாமே எழுத்து மூலமாக செய்திருக்கிறார். நல்லா இருக்குது, பெரிய புத்தகம் நல்லா இருக்குது. வேறு என்ன மெயினாக என் வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த சேனலை மணி அடிக்காட்டிக்கும் இன்னும் ஒரு சேனல் இந்த சைடில் போட்டு விட்றேன். கேமரா தம்பி வடிவா போட்டு விட்றேன் சைட்லையா. அப்போ அந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் அந்த சேனலில் தான் வீடியோ போடுற மாதிரி இருக்கும். இந்த சேனல் எனி டைம் புஷ்கா ஆகலாம். காரணம் ஆஹ், ரெண்டு வீடியோ விடுதலை புலிகள் சார்பாக போட்டு விட்டேன். எனக்கு என்ன லவ் பண்ணி கிஸ் அடிச்சு விட்டாங்க, ரிப்போர்ட் அடிச்சு. அந்த கிஸ் சரியான பாதிப்பை கொண்டு வந்துட்டு, அதனால் மற்ற சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். வேறு என்ன கதைச்சி வீடியோ எடுக்க இல்லை, முடிக்கிறேன். Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. நன்றி.